நம்ம சேனலை ரெகுலரா பாக்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். சோ புதுசா யாராவது பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க. காஞ்சனா, அரண்மனை, டிமாண்டி காலனி, இதெல்லாம் தானடா பேய் படம். இது இல்ல பேய் படம்.
வா.
ஏ, இது பேய் படமே இல்ல, பேய் படமே இல்ல. ஆமா, இப்ப இதுதானே பேய் படம். அது ஒண்ணும் இல்ல மந்திரவாதி சார், ஒரு சின்ன டவுட். உட்கார்ந்த இடத்துல இருந்தே எப்படி சம்பவம் பண்ணீங்க? அவ்வளவு பெருசா? Hello blast sparks, welcome to another roast video. நான் நினைச்சா மந்திரம் பண்ணி இந்த உலகத்தையும் கண்ணு முன்னால கொண்டு வர முடியும். எங்க பண்ணு? அந்த சீன்லாம் இங்க இல்ல, வாங்க. சீ பொறுக்கி ராஸ்கல், உலகத்தை காட்டுறேன்னு உல்லாசம் பண்ண பாக்குறேன். அந்த உலக உருண்டை தான் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணுகிட்ட அப்படியே ஒரு ஹராஸ்மெண்ட் பண்ணா என்ன பண்ணுவாங்க? பலார்னு நாலு விட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுப்பாங்க. புட்டிங்க சார், அவன் புடிச்சு கைய காலை கட் பண்ணி விடுங்க சார். ஹீரோயினே அபியூஸ் பண்ண பாக்குறான், அது முடியாது சார். ஏன் சார்? அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணதுக்காக ஹீரோயினே அவன் மேல பேயை ஏவி விட்டு கொன்னுட்டாங்க. கொன்னுட்டாங்களா? இந்த படத்துல வில்லன் பெரிய மந்திரவாதினா ஹீரோயினும் பெரிய மந்திரவாதி தான். இந்த பால்வடியில மூஞ்ச பார்த்தா மந்திரம் பண்ற மூஞ்சி மாதிரியா இருக்கு. யோ அட்மினு, நீ நம்பலனாலும் அதான் ஏன் நேசம்.
காளி சூலி ஹோலி.
ஓபன் பண்ணா கருகும்னு இருட்டுல காளி கடனை முடிக்க ஒரு பெருசு காட்டுக்குள்ள போகும்போது கருப்பு கோழி ஒண்ணு மேல வந்து விழுகுது. அண்ணாந்து பார்த்தா அஞ்சு வயசு பாப்பா ஒண்ணு அந்த கோழியை அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கு. கலக்குதுன்னு வந்தவர் கழுவாமலே ஓடிட்டாருடா. இனிமே நான் கக்கா வந்தா எப்படா போவேன்? அப்போ போடுறாங்கடா டைட்டில், தந்திரம் ஆய் போற வரவங்களை துரத்துகின்றவள். கட் பண்ணா ஹீரோயின் என்ட்ரி. என்ன ஒரு மங்களகரமான முகம். சூடு பண்ண சுடுதண்ணியை தூக்கிட்டு பாத்ரூம் கதவை ஓபன் பண்ணா ஒல்லியா ஒரு பொண்ணு உட்கார்ந்துகிட்டு இருக்கு.
ஒளிவிட்டம் தெரியுதா? இல்லை.
ஓ பேயா, இந்த குளிக்க சுடுதண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், சட்டு புட்டுன்னு குளிச்சிட்டு வா, ஈவினிங் சுடுகாட்டுக்கு போலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த படத்துல ஹீரோயின் கண்ணுக்கு பேய் எல்லாமே தெரியும். அண்ட் ஹீரோயினை பார்த்தாலே அவங்க அப்பாவுக்கு தான் சுத்தமா பிடிக்காது. அது ஏன் அப்படிங்கிறத அப்புறமா சொல்றேன். கல்லூரிக்கு டைம் ஆச்சுன்னு கலகலப்பா போகும்போதே கையில நோட் புக்கோட ஒரு பையன், அவன் தான் ஹீரோ. ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் சின்ன வயசுல இருந்தே டிங்கோல்ஃபி.
ஓ டிங்கோல்ஃபியா? அப்படின்னா
அதான்ப்பா காதோலு. ஓ my God, ஒரு பண்ணு பூக்கு தொடுது, சாரி தூக்கு போடுது. அந்த பொண்ணு ஆல்ரெடி செத்து செவன் டேஸ் ஆகுது மாப்ள. What do you mean? அதாவி ப்ரோ, நாளைக்கு எங்க வீட்ல யாருமே இருக்க மாட்டாங்க, வா நம்ம கஜ கஜா பண்ணலாம். டூ இட்ட முடிச்சுட்டு டூ மணிக்கு வந்த படத்தை ஹீரோயின் கிட்ட,
ரேகா, எனக்கு ரத்தம் வேணும்.
Rekha எனக்கு ரத்தம் வேணும்.
என்னமா முத்தம் கேக்குற மாதிரி கேக்குற? வயசு பொண்ணுகிட்ட முத்தம் தான் கேட்கணும், ரத்தம்லாம் கேட்க கூடாது. ஹீரோயின் படக்குன்னு போர்வையை தூக்கிட்டு கத்தி எடுத்து காலை கட் பண்ணி ஒரு கிளாஸ் ஃபுல்லா பிளட்ட புடிச்சு விண்டோ கிட்ட வைக்கிறாங்க. இங்க பாருங்க, அரை லிட்டர் பிளட்ட ஆவி பறக்க வச்சிருக்கேன். அடிச்சுக்காம குடிச்சிட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் சுடுகாட்டுக்கு போயிடணும், ஓகேவா? காலையில இருந்து கிளாஸ பார்த்தா கிளாஸ காலி பண்ணிட்டு காணாம போயிடுது.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஹாய், அங்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு வரா.
நம்ம டல் திவ்யா இன்னும் டல் அடிப்பாடா.
மாமா ஃபேஸ் பேக் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணாம வந்துட்டியா? ஹேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? ஒரு பேய முன்ன பின்ன பார்த்ததில்ல. அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு ஹீரோயின் போய் உங்க பொண்ணு மேல யாரோ பாதாள குட்டியை பாய விட்டுருக்காங்க. அச்சோ, இப்ப என்ன பண்றது? ஒன்னும் பண்ண வேணாம், கழுத்துல சங்கிலி போட்டு கட்டி அந்த குட்டிக்கு பால் சாதமோ பருப்பு சாதமோ வைங்க. வச்சா பேய் போயிடுமா? இல்ல, உங்க பொண்ணு காட்டுக்குள்ள போவா, அப்ப பின்னாலே போய் பாதாள குட்டி யார் ஏவி விட்டுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். எந்த கஞ்ச பையன் அந்த வேலையை பார்த்தது? ஒரு பேயை கட்டி போட்டு வளர்க்க துப்பு இல்லாம அவுத்து விட்டு அது தெருவுல போற பொண்ணை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கு. இருங்கடா, நீயா நானால சொல்லி இதை பத்தி பேச சொல்றேன். இப்ப அந்த பன்னெண்டு நாள் முடிஞ்சிருது. அங்கிள், இன்னைக்குதான் அந்த பன்னெண்டாவது நாள். பாதாள குட்டியை பார்சல் பண்ண போற நாள். பாதாள குட்டியை யார் அனுப்பிச்சான்னு பார்க்க போற நாள். இப்ப பாதாள குட்டி பக்கத்துல உள்ள ஃபாரஸ்ட்குள்ள என்ட்ராக ஒவ்வொருத்தவங்களும் க்ளோஸா ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம். செண்டா செண்டா.
இவர் கொஞ்சம் லோ பட்ஜெட் சண்டா போல. பாஸ் அங்க பாருங்க, ஜெண்டா பின்னால ஒரே கூட்டமா இருக்கு. எல்லாம் நம்ம ஆளுங்க தான். ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. திருவிழால ஏதோ பார்க்க சுமாரா இருக்க இன்ஸ்டா ஐடி கேட்டா மாசம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ற. இப்ப மேக்கப் இல்லாம வர வச்சேன் பாத்தியா? இதை வீடியோ எடுத்து உன் சப்ஸ்கிரைபர்ஸ் காட்டுறேன். அங்கிள், சாஸ் குழந்தை சாப்பாட்டை உன் பொண்ணு ஒரு ரூபாய் வாங்கிட்டா அந்த மந்திரவாதியை மர்கியா பண்ணிடுவான். உடனே போய் காப்பாத்து. கழுத்துக்கு வந்த கத்தியை கரெக்டா புடிச்சிடறான் ஜெண்டா. அடுத்த செகண்டே ஹீரோ கத்தி எடுத்து கழுத்தை ஒரே சிவா சீவிறாரு. சோகம் என்னன்னா எங்களால ஜெண்டாவை காப்பாத்த முடியல. இப்போதான் படத்தோட மெயின் வில்லன் என்ட்ரி ஆகிறாரு.
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கதையில ஒரு கசமுசல்லாம் ஏற்பட்டு ஐயோ.
ஒரு எலுமிச்சை பழத்தை ஒரு மணி நேரமா ரோட்ல வச்சுட்டு போற வர பொண்ணுங்களை பூரா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இங்க பாரு, ஹீரோயின் வர பாதையில உன்னை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். கரெக்டா போய் கால்ல மாட்டணும், புரியுதா?
ஏய் வாயா வாயா, சீக்கிரம் வாயா, சட்டு புட்டு வேலையை முடிச்சு கஞ்சியை குடிக்கணும். நீயா கரெக்டா ஏத்து.
மூதேவி மூதேவி, வண்டி எங்க நிக்குது, இவன் எங்க விழுவுறான் பாத்தியா?
எலுமிச்சை பழத்தை எட்டி மிதிச்சுட்டு ஹீரோயின் கிளம்பி போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி ஒரு அழகிய ஆவி வந்து ஹீரோயின் மேடம் கிட்ட ஹார்ஸா நடந்துக்குது. இந்த பக்கம் பார்த்தா மந்திரவாதி சார் சுனிய வச்சிட்டு இருக்காரு. இப்ப எதுக்குடா இதெல்லாம் பண்ற, யாரா நீ? நாக்கா பொண்ணு உசுறு காவாலி. ஓ காவாலி பயலா, அப்ப சரி. இப்ப அடுத்த நாள் ஹீரோயின் ஒரு பேய் ஓடுறவர்கிட்ட போய் தனக்கு நடந்த கொடுமைகள்லாம் சொல்றாங்க. நட்ட நடு ராத்திரியில ஒரு நாதாரி பேய் வந்து என்ன அபியூஸ் பண்ண பாத்துருச்சு, அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நீ உள்ள போ, இப்ப வந்து கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டதை பிடிக்க பாக்குறேன், கண்டதுனாலதான் பிடிக்க பாக்குறேன். சீ பொறுக்கி ராஸ்கல், இருடா உன்னை அடுத்த சீன்ல பாத்துக்கிறேன்னு கிளம்பி போயிடுறாங்க.
One day later.
அலையே அலையே காட்டுல மலையே அலலே அல. யாராது செதற பதற உடுவன உதற அலலே அல. யாராவது இந்த நேரத்துல என் பாட்டுக்கு எச பாட்டு பாடுறது? என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன் எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் ஆளவன் யாரவன் யாரவன் தொப்பி போட்ட அங்கிள் இவனோ.
மாப்பிள, உங்க அழகு மணி வந்திருக்கு, பாக்குறீங்களா?
லொல்லா. ஐயோ அம்மா!
இப்போ அங்கிள் மர்கையா சாலா. ஆமா, இந்த டைம்ல மல்லிகை பூ உனக்கு எப்படி கிடைச்சது? அது பக்கத்து சுடுகாட்டி ஆளை பார்த்துட்டு வரும்போது திடீர்னு கொடுத்த அசைன்மெண்ட், அதான் அப்படியே வந்துட்டேன். அடுத்த நாள் ஹீரோ சார் மாமா கிட்ட கதை கேட்கிறாரு. சொல்லுங்க, நீங்க இருபது வருஷத்துக்கு மேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நானா ஹீரோயின் அம்மாவை கரெக்ட் பண்ண பூஜை பண்ணிட்டு இருந்தேன். ஜெய் ஜெய் ரவி கணிசா, அந்த பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட இங்க வரணும்.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
ஓ, இவங்க தான் ஹீரோயினோட அம்மாவா? பேசாம ஹீரோயினுக்கு பதிலா இவங்கள புக் பண்ணிருக்கலாம்.
உன் டேஸ்ட் ஏன்டா இப்படி இருக்கு?
ஹீரோயினா சொன்னேன். என்ன ஒரு என்ன ஒரு ஆன்டியடா. வா, வரும்போது மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தியா? ஆ, நீ என்னதான் பூஜை பண்ணி என்ன வசியம் பண்ண பார்த்தாலும் உன்னால முடியாது. ஏன் மூதேவி, என் ட்ரெஸ்ஸை வச்சு பூஜை பண்றேன்னு எங்க பாட்டியோட உள்பாவாடையை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்க. பாவாடையை கண்ணன் அரை மணி நேரமா தேடிட்டு இருக்கு. நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். என்ன? இனிமேல் இந்த பூஜையை நீ எப்பயுமே பண்ணக்கூடாது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பாட்டி, அதுவும் பல்லு போன பாட்டி. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பிளாஷ்பேக்னு வேற சொல்லி என் தூக்கத்தை வேற எடுத்துட்டான். இப்போ ஹீரோ சாரு பஸ் புடிச்சு பக்கத்தூருக்கு போய் ஒரு சாமியாரை பாக்குறாரு. என் ஆள் ஆபத்துல இருக்கு, எப்படியாவது காப்பாத்துங்க. இந்த தேங்காய் இடது பக்கம் திரும்பினா உன் ஆளு மர்கையா, வலது பக்கம் திரும்பினா உன் ஆளு சேஃப் தான். யோ, என்னையா தேங்காய் எல்லா பக்கமும் சுத்துது? அப்ப ரவுண்டு கட்டி அடிக்க போகுதுன்னு அர்த்தம். ஆ, விஷயம் நின்றுச்சு, உன் ஆளு சேஃப் தான். வெல்லு. ஹாய் டியர், உன்னை பார்க்காம பச்சை தண்ணி கூட குடிக்கல தெரியுமா? நிறுத்து, எனக்கு ஒரு மூணு உண்மை தெரிஞ்சாகணும். அது என்ன மூணு உண்மை? நம்பர் ஒன், அந்த பாதாள குட்டிய பாதாளத்துக்கு அனுப்புற ஐடியா யாரு கொடுத்தா? உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சதே? நம்பர் டூ, அந்த பாய் எப்படி செத்தாரு? அதுவும் நீ மீட் பண்ண அன்னைக்கே நைட் யாரோ போட்டு தள்ளியிருக்காங்க. நம்பர் த்ரீ, உன்னை அவன் வச்சு செய்வனில இருந்து பூஜை பண்ணி சேவ் பண்ணது யாரு? Who is the black sheep? உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, என்னை தடுக்காதீங்க.
Flashback.
சுமார் இருபது வருஷத்துக்கு முன்னால வாசல்ல கோலம் போடுறதானே எங்க அம்மா கூசுரி. எங்க அம்மாவை அம்மா கோலம் போடுறத பார்க்கதான் எங்க அப்பா கூசுரி. ஒரு நாள் வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில கோலம் போட போகும்போது தான் தெரிஞ்சது அந்த ஆன்ட்டியோட புருஷன் ஒரு கே பையனா. வாழ்க்கை பூரா உன்னை கோலம் போட விட்டு பாப்பனே தவிர உன்னை போட மாட்டேன். அட பிக்காளி பையில கோலம் பிடிக்கும்னா நாலு கோலம் புக்கு வாங்கி கையில கொடுத்துருப்பனேடா, ஏன்டா என் வாழ்க்கையில கோலம் போட்டேன்னு புலம்பிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் மந்திரவாதி சார் அந்த பக்கமா போகும்போது ஆன்ட்டியோட அழகை பார்த்து மயங்கிடுறாரு.
ஆன்டியை எப்படியாவது கரெக்ட் பண்ணுன்னு ஆன்டியோட ஹஸ்பண்ட ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்றான். என்ன குறுகுறுன்னு பாக்குற, கத்தி சண்டை போடலாம் வரியா? நாம வாழணும்னா யார வேணா எத்தனை பேரை வேணா கொல்லலாம். இப்ப யார கொல்லணுங்கிற? உன் பொண்டாட்டியை தான் வசியம் பண்ணி சுடுகாட்டுக்கு வர வச்சு போட்டு தெளியலாம். அப்பதான் நாம நிம்மதியா கத்தி சண்டை போட முடியும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அந்த ஆன்டிக்கு அழகா ட்ரெஸ் பண்ணி அனுப்பிவிடு.
One day later.
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும். ஆரம்பிக்கலாமா? நம்மள மாதிரி மந்திரவாதியெல்லாம் மண்டை ஓட்ட வச்சு மந்திரம் பண்ணலாம். ஆனா மண்டி போட்டு மசை கேட்க கூடாது. இந்த இடத்துலதான் மந்திரவாதிக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு ஆகிடுது. இந்த மந்திரம் உச்சரிக்கும் போது ஐயோ அதை எப்படி என் வாயால சொல்றது, சரி சொல்றேன், வெள்ளையனை லிப் டு லிப் வழியா தான் ஆன்டி உடம்புல ஷிஃப்ட் பண்ணணுமோ. வில்லன் சார் சபலப்பட்டு சப்பளங்கால் போட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாரு. அப்ப கிஸ் அடிச்சா குழந்தை பிறக்கணும் நைன்டிஸ் கிட்ஸ் நினைச்சது உண்மைதானா? இப்ப இத்தகைய சம்பவத்தை பண்ணதுனால சாத்தான் இன்னில இருந்து பதினெட்டு வருஷத்துக்கு பைத்தியமா சுத்துறானே சாபம் கொடுத்துருது. தட் ஆன்டியும் கால்ல போக்குல காலாவதி ஆகிடுறாங்க. சோ மந்திரவாதியால எங்க அம்மா மசக்கையானதுனால எனக்கு சின்ன வயசுல இருந்து சில எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குடா. ஓஹோ, இதனாலதான் ஹீரோயினோட அப்பா ஹீரோயின் கிட்ட சரியா பேசுறது இல்ல. இப்போ மூணு கேள்விக்கு ஆன்சர் பண்றேன். நம்பர் ஒன், என் கண்ணுக்கு சின்ன வயசுல இருந்து ஆவிங்க எல்லாம் தெரியும். அப்படிதான் அந்த பாதாள குட்டிய பார்த்தேன். நம்பர் டூ, அந்த பாய் என்ன படம் பார்க்க பார்த்தாரா, அதான் அவனை பேய வச்சு பேக்கப் பண்ணிட்டேன். நம்பர் த்ரீ, எங்க அம்மா செத்ததுல இருந்து ஆவியா வந்து எனக்கு மந்திரம் எல்லாம் சொல்லி கொடுத்து மந்திரவாதியா மாத்திட்டாங்க. அதனால நானே எனக்கு பூஜை பண்ணி சேவனி எடுத்துட்டேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து இன்னொரு பழக்கம் வேற இருக்கு, ரத்தம் குடிக்கிறது. என்னம்மா ஏதோ சொல்றியேமா? அட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அஞ்சு வயசு பொண்ணு கோழி குழம்பு வைக்காம சாப்பிட்டுட்டு இருந்துச்சே, அது ஹீரோயின் தான். நீ ஒண்ணும் பயப்படாத, நம்ம ஊர்ல கோழிக்கு டிமாண்ட் வந்துருச்சு. அன்னியில இருந்து ஏன் ரத்தத்தை புடிச்சு நானே குடிச்சிட்டு இருக்கேன். இப்ப இதெல்லாம் கேட்டதும் ஹீரோ சாருக்கு இதுக்கப்புறமும் லவ் பண்ணணுமான்னு டவுட் வந்து கிளம்பிடுறாரு. என்கிட்ட வாங்க, என் உடம்புல ஆறு லிட்டர் ரத்தம் இருக்கு, நல்லா குடிங்க, புடிச்சா லவ் பண்ணுங்க, இல்லைன்னா பெஸ்டியாவே இருப்போம். இப்போ வில்லன் சார் ஊருக்குள்ள பஞ்சாயத்தை கூட்டி இந்த பொண்ணு ஒரு ராட்சசி, இவளை இப்பவே பார்சல் பண்ணணும்னு ஹீரோயினை கிட்னாப் பண்ணிட்டு போய் காட்டுக்குள்ள கட்டி போட ஹீரோ சார் காப்பாத்த வந்து கபால் நடி வாங்கி கவுந்துறாரு. இப்ப எப்படியோ செல்லத்தை காப்பாத்தி ஆகணுமே, உம் இப்ப என்ன பண்றது? அவதான் பௌர்ணமி இன்னைக்கு பிளட் குடிச்சா பூஸ்ட் ஆகும்னு சொல்லியிருக்கால. இப்போ பாருன்னு ஹீரோ சார் தன்னோட பிளட்டை ஹீரோயின் மேல ஸ்பிளாஷ் பண்ண தன்னோட காதலனோட பிளட்டை டேஸ்ட் பண்ணி எனர்ஜி ஏத்திக்கிட்டு வந்து மாத்து மண்டினை போட்டு தள்ளுவாங்கன்னு பார்த்தா வடிவேல் மாடலேஷன் எல்லாம் பண்றாங்க.
பா, தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டரை பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க.
க்ளீம் க்ளீம் பகலாமுகி ரத்தச்சூரணி.
யார் பையன் இவனுங்க? ஆயிரத்தில் ஒருவன்ல ஒரு ஆதிகால மனுஷங்க மாதிரி இருக்காங்க. எல்லாரும் அவனை போட்டு தள்ளுங்க, சோழ தேசம் நோக்கி நான் உங்களை கூட்டிட்டு போறேன். இப்போ வில்லன் சாரும் மருகையா. இந்த படத்தை நம்ம லாரன்ஸ் மாஸ்டர்ட்ட கொடுத்திருந்தா காஞ்சனா சீரிஸ்ல ஆட் பண்ணி மிரட்டி விட்டுருப்பாப்ல. பட் இந்த படத்தை எடுத்தவரே புது டைரக்டர் போல, பாவம் செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியலங்கிற மாதிரி ஒர்த்தான ஸ்டோரி இருந்தும் ஸ்கிரீன் பிளே சொதப்பி விட்டாரு. நல்ல ஸ்கிரிப்ட் பாவம் உங்க கையில மாட்டிக்கிச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ண மோட்டிவேட் பண்ண அடுத்தடுத்து இன்னும் பெட்டரான வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும். திரும்ப உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். And this is Vijaykumar signing off. Bye.